கனடாவின் ஹாமில்டன் நகரில் 3 வாகனங்கள் ஒன்றுடன் ஒன்று மோதிக்கொண்ட கோர விபத்தில் 10 வயதுடைய சிறுவன் ஒருவன் உயிரிழந்த சம்பவம் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. இந்த துயரச் சம்பவம் ட்ரினிட்டி சர்ச் சாலை மற்றும் கயாட் சாலை சந்திப்பில் இடம்பெற்றுள்ளதாக உள்ளூர் ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. விபத்து குறித்த மேலதிக தகவலின்படி விபத்துக்குள்ளான 3 வாகனங்களில் ஒன்றான ஹோண்டா சிவிக் காரில் குறித்த சிறுவன் பயணியாக இருந்துள்ளான். வாகனங்கள் ஒன்றோடொன்று மோதியதில் ஏற்பட்ட தாக்கத்தில் சிறுவன் மிக மோசமாக காயமடைந்துள்ளான் என்று சொல்லப்படுகிறது. சம்பவம் நடந்த உடனேயே அவசர மருத்துவ குழுவினர் அந்த இடத்துக்கு விரைந்து படுகாயமடைந்த சிறுவனை மீட்டு வைத்தியசாலையில் அனுமதித்தார்கள். அங்கு அவனுக்கு அவசர சிகிச்சை அளிக்கப்பட்ட போதிலும் சிகிச்சை பலனின்றி சிறுவன் வைத்தியசாலையிலேயே பரிதாபமாக உயிரிழந்து விட்டதாக ஹாமில்டன் போலீசார் உத்தியோகபூர்வமாக அறிவித்துள்ளார்கள். இந்த விபத்து தொடர்பான விசாரணைகளை ஹாமில்டன் போலீஸ் திணைக்களம் தீவிரமாக மேற்கொண்டு வருகிறது. விபத்து நடந்த பகுதியை தமது கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வந்த போலீசார் தடயவியல் நிபுணர்களின் உதவியுடன் விபத்துக்கான காரணம் குறித்து ஆராய்ந்து வருகிறார்கள். இதன் காரணமாக அந்த பகுதியில் உள்ள சாலை பல மணித்தியாலங்களுக்கு மூடப்பட்டு போக்குவரத்து மாற்று வழிகளில் திருப்பிவிடப்பட்டது. இந்த எதிர்பாராத சோக நிகழ்வு அந்த பகுதி மக்களிடையே பெரும் அதிர்ச்சியையும் கவலையும் ஏற்படுத்தியுள்ளது. கனடிய செய்திகளை உடனுக்குடன் பெற்றுக்கொள்ள எங்களுடைய சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி இணைந்திருங்க. அது மட்டும் இல்லாம கனடிய செய்திகளை வாட்ஸ்அப் மூலமாக பெற்றுக்கொள்ள எங்களுடைய வாட்ஸ்அப் குழுவில் இணைந்து கொள்ளுங்கள். அதுக்கான லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷன் மற்றும் கமெண்ட் செக்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ளது.